இரட்டை வேடம் கள்ள உறவு வெட்ட வெளிச்சமாகிவிட்டது என்ற பதட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி மீது தனிநபர் விமர்சனம் தாக்குதல் தொடுத்திருக்கின்றார்கள் என உசிலம்பட்டியில் முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar பேட்டி. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே அத்திப்பட்டியில் அதிமுக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் விழாவில் முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar கலந்து கொண்டு தொண்டர்களுக்கு அடையாள அட்டைகளை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தரம் தாழ்த்தி பேசியுள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. முதலமைச்சர் என்ற பதவிக்கு நாகரிகம் இல்லாமல் அரசியல் பண்பாடு இல்லாமல் பேசியிருக்கின்றார். திமுகவின் இரட்டை வேடத்தை கருணாநிதியின் நாணய வெளியீட்டு விழாவில் வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டது. இந்த விழாவில் காங்கிரஸ் தலைவர்களை அழைத்திருக்கலாம் என எடப்பாடி பழனிசாமி கூறியதில் என்ன தவறு இருக்கின்றது? ஆளுநரின் தேநீர் விருந்தில் திமுக கலந்து கொள்ளாது என தெரிவித்திருந்தால் திமுகவின் தோழமை கட்சிகள் உங்களை நம்பி நாங்களும் செல்ல மாட்டோம் என அறிவித்தார்கள். ஆனால் அரசு சார்பில் கலந்து கொள்கின்றோம் என ஒரு முதலமைச்சரே கலந்து கொண்டுள்ளார். ஏன் இந்த தடுமாற்றம்? இதன் மர்மம் என்ன? இதன் ரகசியம் என்ன? உங்கள் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ள வாழ்நாள் அடிமை என்ற சாசன ஒப்பந்தத்தை எழுதி கொடுத்து விட்டீர்களா என தமிழ்நாட்டு மக்கள் கேள்வி எழுப்புகின்றார்கள். தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக என தனது வாழ்நாள் எல்லாம் வாழ்ந்த மறைந்த மூத்த முதுபெரும் தலைவர் கலைஞர் கருணாநிதி திருவுருவம் பொறித்த நாணயத்தில் இந்தி எழுத்து இருக்கின்றதே, அது முதலமைச்சரின் கவனத்திற்கு தெரியுமா என எடப்பாடி பழனிசாமி கேட்ட கேள்வி தேச விரோத குற்றமல்ல. இரட்டை வேடம் கள்ள உறவு வெட்ட வெளிச்சமாகிவிட்டது என்ற பதட்டத்தில் இந்த உண்மையை உரக்கச் சொல்லும் எடப்பாடி பழனிசாமி மீது தனிநபர் விமர்சனம் தாக்குதல் தொடுத்திருக்கின்றார்கள். இதில் எம்ஜிஆரின் புகழை சுருக்கியுள்ளார்கள் என ஒரு அபாண்டமான பொய்யை அண்ணாமலை கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்தபோது கோடிக்கணக்கான நிதியை திட்டங்களை வழங்கி அன்று 32 வருவாய் மாவட்டங்களிலும் எம்ஜிஆரின் நூற்றாண்டு விழாவை நடத்தி காட்டியவர். எம்ஜிஆரின் புகழை எப்படி நிலைநிறுத்த வேண்டும் என அண்ணாமலை எங்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டிய நிலையில் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் இல்லை, தொண்டனும் இல்லை. எம்ஜிஆரின் நினைவிடத்தை வெள்ளை மாளிகைக்கு இணையாக புதுப்பித்து தந்தது, மெரினா சாலையில் தோரண வாயில் அமைத்தது, சென்ட்ரல் லைன் நிலையத்தில் பெயர் சூட்ட மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து பெயரை சூட்டியுள்ளார். மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தை எம்ஜிஆர் பேருந்து நிலையம் என மாற்றி அவரது புகழை உலகறிய செய்திருக்கின்றார். அம்மாவிற்கு ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கவில்லை என முதல்வர் ஸ்டாலின் தெரிவிக்கிறார். அவரது நினைவிடத்தில் நினைவு மண்டபம் அமைக்கும் போது நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். உங்களைப் போல நாங்கள் நீதிமன்றத்தில் மேல் முறையீடு செய்திருந்தால் கருணாநிதியின் உடலை அடக்கம் செய்ய முடியாமல் போயிருக்கும். ஆனால் நாங்கள் அரசியல் நாகரிகத்தை கடந்து செய்யவில்லை. ஆனால் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு பொய் வழக்கு போட்டு அம்மாவின் உயிரை பறித்து நீங்கள் தான் என பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றேன். இன்று சாத்தான் வேதம் ஓதுவது போல அம்மாவிற்கு இரங்கல் தெரிவிக்கவில்லை என குழப்பத்தை ஏற்படுத்த பார்க்கிறீர்கள். இந்த கட்டுக்கதைகள் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் எடுபடாது. உங்கள் இரட்டை வேடம் வெட்ட வெளிச்சமாகியுள்ளது.
வரலாறை தெரியாதவர்கள் தெரிந்தும் தெரியாமல் இருப்பது போல இன்று பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகம் இரண்டு விட்டது போல் உங்களது நையாண்டி நக்கல் பேச்சு உள்ளது. அதை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என வன்மையாக கண்டிக்கின்றோம் என பேட்டியளித்தார்.
இருக்கிற ராகுல் காந்தியவோ சோனியா காந்தி அவர்களையோ.